அனைவருக்கும் வணக்கம். அது மட்டும் இல்லாமல் ஹாப்பி நியூ இயர். ஓகேவா? 2025க்குள்ளே நம்ம என்ட்ரு ஆயாச்சு. ஓகே, குரூப் 4க்கு கிட்டத்தட்ட ஒரு 193 நாட்கள் தான் இருக்குது. இதுவரை நீங்கள் வந்து ஸ்லோவாக படிச்சுட்டு இருந்தால் ஓகே. இனிமேல் வந்து அதேமாதிரி ஸ்லோவாக படிச்சுட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் உங்களுடைய படிக்கிற வேகத்தை கூட்டுங்க. ஓகே, அப்போ தான் கண்டிப்பாக இந்த 2025ல் உங்களால் வேலை வாங்க முடியும். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா TNPSC old question தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக். ஓகேவா? இதுவரை பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிற டாபிக் படி நம்ம வந்து வீடியோஸ் கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜனவரி மாதம் வந்துருச்சு. ஓகே, அப்போ ஜனவரி மாதம் ரிலேட்டடாக TNPSCயில் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தேடும்போது நிறையா வினாக்கள் கிடச்சிது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது ரெகுலராகவே ஒரே மெத்தடில் போனோம்னா நம்மளுக்கு போர் அடிக்கும். இதேமாதிரி அப்பப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கலெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த போர் அடிக்கிற ஃபீல் இருக்காது, நல்லா ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோஸ் பண்ணும்போது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேவா? வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, ஜவஹர்லால் நேரு எந்த நாளில் ராவி நதிக்கரையில் உள்ள லாகூரில் இந்திய சுதந்திர மூவர்ண கொடியை ஏற்றினார்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான், அதாவது ஜனவரி 1 1930 வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேவா? இந்த வினாவை வந்து நம்ம படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா, அதாவது எப்படின்னா கேட்கலாம் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவி நதிக்கரையில் 1930 இந்த டேட்டை கொடுத்துட்டு யார் வந்து மூவர்ண கொடியை ஏற்றினார்னு கேட்கலாம். அதற்கு ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? இல்லைனா எந்த நதிக்கரை அப்படின்னு கேட்கலாம், அதற்கு பார்த்தீங்கன்னா ராவி. இல்லைனா எந்த இடம் அப்படின்னு கேட்கலாம், லாகூர். இல்லைனா இதே மாதிரி எந்த டேட்டுன்னு கேட்கலாம். ஓகேவா? ஜிகே கொஸ்டினை படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கணும். எப்படினாலும் கேட்பான், மாற்றி மாற்றி இதே மேட்ரு தான் மாற்றி மாற்றி கேட்பான். அதனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 1930. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வினா, நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. அடுத்த வினா, இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வினா, கிட்டத்தட்ட ஒரு 6-7 டைம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன வினான்னு பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி, ஓகே, இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு. ஓகே, எப்போ வந்து நேஷனலைஸ்டு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே டேட்டு தான், ஜனவரி 1 1949 நேஷனலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த வினா, ஸோ அதே வினா தான் தமிழை பொறுத்தளவில் வந்து டிரான்ஸ்லேஷனில் வந்து அங்கே வந்து தேசியமயமாக்கப்பட்டதுன்னு கொடுத்தாங்க, இங்கே வந்து அரசுடைமையாக்கப்பட்ட நாள்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டுமே ஒரே மீனிங் அப்படிங்கிறதுக்காக இந்த வினாவை இங்கே அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆர்பிஐ வந்து எப்போ நேஷனலைஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு பார்த்தீங்கன்னா 1949, டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1. அடுத்த வினா, கூற்றுகள் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. கூற்றுகள் கொடுத்துட்டு எது கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. ஓகேவா? என்னென்ன கூற்றுகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னால் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்திய அரசாங்கம் ஜனவரி 1 2013 ஆண்டு நேரடி பயன் மாற்றம், அதாவது டிபிடி, ஓகேவா, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியதன் நோக்கம். ஓகேவா? எதற்காக அறிமுகப்படுத்தினாங்கன்னா லஞ்சத்தை குறைப்பதற்கு, செலவை குறைப்பதற்கு, சீர்திருத்தத்தை பேணுவதற்கு. ஓகேவா?
ஓகே, இங்கே இந்த கொஸ்டினில் நம்மளுக்கான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிபிடி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்கலாம். ஓகேவா, 2013. ஓகேவா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். டிபிடி அப்படிங்கிற ஸ்கீமை வந்து எப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? ஓகேவா, 2013 ஜனவரி 1. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா, இதெல்லாமே கேட்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். பட் ஆனால் தொடங்கப்பட்ட ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வினா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வினா, நிதி ஆயோக். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் பற்றி கிட்டத்தட்ட ஒரு 7-8 டைம் கேட்டிருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஓகேவா, நிதி ஆயோக் டேஸ் நிறுவப்பட்டது, அதாவது எப்போது நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் இதே நாள் தான், அதாவது ஜனவரி 1 2015 நிறுவனாங்க. ஓகேவா, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்த வினா, ஆண்டுதோறும் எந்த மாதத்தின் முதல் வாரம் சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது? ஓகேவா, ஜனவரி மாதத்தோட முதல் வாரத்தை வந்து நம்ம வந்து சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கிறோம். ஓகேவா, இதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடானது. அடுத்த வினா, இதுவுமே கூற்றுகள் மாடல் தான். என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். தவறான கூற்றை தேர்வு செய்க. ஓகேவா, ஒன்று மட்டும் தவறான கூற்றுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா, என்ன கூற்று அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா, மற்றது எல்லாமே கரெக்டு. ஓகே, நம்ம வந்து ஜனவரி மாதம் ரிலேட்டடானது பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த கூற்றில் ஜனவரி மாதம் ரிலேட்டடாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து ஜனவரி 5 1966 அமைக்கப்பட்டது. ஓகே, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆணையம் 20 அறிக்கைகளை சமர்ப்பித்தது. கரெக்டு. இந்த ஆணையம் பொது நிர்வாகத்தின் 10 களங்களை ஆய்ந்துள்ளது. இதுவுமே கரெக்ட். ஓகேவா, இந்த கூற்றில் என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் கிடையாது, தலைமை பார்த்தீங்கன்னா வீராசாமி. ஓகே, வீராசாமி தலைமையின் கீழ் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 15 கிடையாது, 10 உறுப்பினர்கள். ஓகேவா, அடுத்த வினா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த நாளில் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் கொண்டாடுறோம். அடுத்த வினா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வினா, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி சம்பந்தமானது. ஓகேவா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 ஜனவரி 2012 தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா, வரக்கூடிய தேர்வில் இதை பற்றி கேட்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் முதல் மகளிர் சபை கூட்டம். ஓகே, மகளிர் சபை கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ஜனவரி 2014 நடந்துச்சு. ஓகே, 2014 நடந்துச்சு. அடுத்த வினா, தமிழக முதலமைச்சர் டேஸ் நாளை புலம்பெயர்ந்த உலகத் தமிழர் நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவித்துள்ளார். ஓகே, எந்த நாளை வந்து புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாளாக கொண்டாடப்படும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12. அடுத்த வினா, மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. ஓகேவா, எப்போ நடைபெற்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான டேட் பார்த்தீங்கன்னா 14 ஜனவரி 1761 நடைபெற்றது. ஓகேவா, இந்த வினாக்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து இந்த பானிபட் போர் பற்றி படிப்பீங்க, எல்லாம் பர்டிகுலர் டாபிக் பற்றி படிப்பீங்க. அங்கே கொடுக்கப்பட்ட டேட்டை பற்றி நிறைய பேர் வந்து கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஓகேவா? இதெல்லாம் யார் கேட்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிருவீங்க. அப்படி விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பானிபட் போர் எப்போ நடந்துச்சுன்னா 1761ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மூணாவது பானிபட். ஆனால் எந்த டேட்டுன்னு இங்கே தான் நம்ம வந்து பெருசாக வந்து அதை வந்து ஒரு விஷயமா கருத மாட்டோம். ஆனால் TNPSCயில் அது மாதிரி வினாக்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறது இது ஒரு சாட்சி. ஓகேவா? அடுத்த வினா, சிறார் நீதி சட்டம் 2015 செயல்பாட்டுக்கு வந்த நாள். ஓகேவா? எப்போ செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 வந்திருக்கும். ஓகேவா? சட்டம் பார்த்தீங்கன்னா 2015 சட்டம். ஆனால் நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி 15 2016. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த வினா, நித பொறுப்பு. ஓகேவா? நித பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரி 2000. ஓகேவா? Fiscal responsibility and budget management. அதாவது எக்ஸாமில் வந்து இதே மாதிரி ஷார்ட்டாக கொடுத்துட்டு இதற்கு ஃபுல் ஃபார்ம் கூட கேட்கலாம். FRBMனா என்னன்னு கூட கேட்கலாம். ஸோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? FRBMனா என்னன்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரி 2000 தொடங்கியிருப்பாங்க. அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் குறிக்கோள் அடங்கிய தீர்மானத்தை, அதாவது குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லுவாங்க, அதை தான் குறிக்கோள் அடங்கிய தீர்மானம்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. குறிக்கோள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது எப்போதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22 1947. ஓகேவா? இது வந்து பாலிட்டி ரிலேட்டடான கொஸ்டின், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்த வினா, ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதே ஜனவரி மாதம்தான் 24ஆம் தேதி ஜனவரி 24 1950 ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அடுத்த வினா, முக்கியமான வினா, இந்தியாவில் தேசிய பெண் குழந்தை தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தளவில் ஜனவரி 24 வந்து நம்ம வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வினா, கூற்று காரணம் அந்த மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க. கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்க. ஓகேவா? கூற்று பாருங்க. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் நாள் பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? ஆல்ரெடி போன கொஸ்டினில் பார்த்தது தான் கரெக்ட். ஓகே, காரணம் பாருங்க. ஆண் குழந்தை எப்பொழுதும் ஓர் ஆசீர்வாதம் அல்ல என்ற விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது இதன் நோக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன மீனிங்னா, ஆம்பளை பிள்ளையை தலையில வச்சு கொண்டாடக்கூடாது, ஸோ அதனால நாங்கள் வந்து பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அப்படி கிடையாது. ஓகேவா? அதாவது இந்த தினத்துக்கான முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளோட கல்வி, அது மட்டும் உங்களோட அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய உரிமை, இதை பற்றி வலியுறுத்துறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24 வந்து பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. கூற்று சரி, காரணம் ஓகே, அதற்கான ரீசன் வந்து தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்ட். அடுத்த வினா, தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள் எப்போன்னு கேட்டிருக்கிறாங்க. ஜனவரி 25. ஓகே, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம், அதாவது நேஷனல் ஓட்டர்ஸ் டேவாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வினா, பூர்ண சுவராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் எப்போது அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1930 வந்து பூர்ண சுவராஜ் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா?
அடுத்த வினா பாருங்கள். ஸோ அதே தான் வேறு மாதிரி கேட்டிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த நாளை முதல் சுதந்திர நாளாக அறிவித்தது? அதாவது மேலே எப்படி கொடுத்துருந்தாங்க, பூர்ண சுவராஜ்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் சுதந்திர நாளாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1930. ஓகேவா? அடுத்த வினா, 1932ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாளில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பாஷ்யம். ஓகேவா? ஆர்யா என்ற பாஷ்யம். ஓகே. அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரியும், ஜனவரி 26 1950. ஓகேவா? இந்த நாளை தான் நம்ம வந்து குடியரசு நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வினா அதே தான், இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டும் ஒன்று தான். எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1950. அடுத்த வினா, இந்த வினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? என்ன வினான்னு பார்க்கலாம். கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. ஓகேவா? என்னென்ன வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க? முதல் வாக்கியம், கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். ஓகேவா? அதாவது நம்ம வந்து அரசியல் நிர்ணய சபையால் நம்ம வந்து ஒரு சட்டம் இயற்றி அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்து பார்த்தீங்களா, அதற்கு முன்னால் இருந்த சட்டங்களை வந்து கிரகண கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, ரெண்டாவது கூற்று பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள, ஓகே, இதற்கு முன்னால், ஓகே, ஜனவரி 26 1900 முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்து போகாது. அதாவது அதற்கு முன்னால் இருந்த சட்டங்களை வந்து ஒத்து போகாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். ஓகேவா? அதாவது அதற்கு முன்னால் இருந்த சட்டங்களை என்ன சொல்கிறாங்கன்னா கிரகண கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26க்கு அப்புறம் செல்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா விதி 13ல் 1 13ல் 2 அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே சட்டங்களாகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சரி. ஓகேவா? அடுத்த வினா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் துவக்க அமர்வு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு எப்போ வந்து அவங்களுடைய இன்னாகரல் சிட்டிங் வந்து எப்போ நடைபெற்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 ஜனவரி 1950. சப்போஸ் நீங்கள் வந்து இதே டாபிக் வந்து புக்கில் படிக்கிறீங்க, இந்த பாயிண்ட் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படியும் வினாக்கள் கேட்கலாம். ஓகேவா? இதெல்லாம் TNPSC original questions. 26ல் குடியரசு தினம், அதுலேருந்து ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட முதல் அமர்வு நடைபெற்றது. அடுத்த வினா, தகவல் பாதுகாப்பு நாள் என்று கொண்டாடப்படுகிறது? ஓகே, எப்போது வந்து டேட்டா ப்ரொடக்ஷன் டே வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 ஜனவரி. ஓகே, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 28ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா ப்ரொடக்ஷன் டேவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வினா.
அடுத்த வினா, மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட நாள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜனவரி 30 1948 தான் கொன்றிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த வினா, ஜனவரி 1216 நடந்த தரைன் போரில் இல்டுமிஸ்னால் தோற்கடிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாஜுதீன் இல்டிஸ். அடுத்த வினா, பின் வருணவற்றுள் பொருந்தாத எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. 4 பேர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பேர் தவறானது. என்ன பேருன்னு பார்க்கலாம். காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்டது ஜனவரி 30 1948, கரெக்டு. குடியரசு தினம் ஜனவரி 26 1950, கரெக்டு. சுதந்திர தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 1947, கரெக்டு. தேசிய கீதத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளுதல் பார்த்தீங்கன்னா ஜனவரி 23 கிடையாது, ஜனவரி 24 1950. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் தவறானது. அடுத்த வினா, இதுலையுமே 3 பேர் கொடுத்துட்டு இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன பேர்னு பார்க்கலாம். தேசிய இளைஞர் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 தான். இராணுவ தினம் ஓகே எப்போ கொண்டாடுறோம்? ஜனவரி 15, கரெக்டு தான். தேசிய சுற்றுலா தினம் வந்து ஜனவரி 2 கிடையாது, ஜனவரி 25 கொண்டாடுறோம். ஓகே, ஜனவரி 25 தேசிய சுற்றுலா தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மட்டும் தவறு. அடுத்த வினா, மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1959 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த வினா, இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்தெந்த கூற்றுகள் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 கூற்றுக்குமே சரி, இந்த ஒன்று மட்டும் தான் தவறு. ஓகேவா? ஓகே, நம்மளுடைய டாப்பிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சென்டென்ஸ் நம்மளுடைய டாப்பிக்கு மேட்ச் ஆகிற கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம், ஓகே, ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? வேறு என்னென்ன கூற்றுகள்னு சரின்னு பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பு ஆகும், கரெக்டு. இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது, கரெக்ட். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. ஓகே, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 72 வயது வரை பதவியில் இருப்பார் அப்படிங்கிறது தவறு. எத்தனை வயது வரை? ஓகே, இவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. தெரியலைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேவா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ். அடுத்த வினா, பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது எப்போதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போ அமைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 1992 அமைச்சாங்க. ஓகேவா? 1992. அடுத்த வினா, டாமன் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2020 வந்து இணைச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, இதற்கப்புறம் நம்ம பார்க்க போகிற வினாக்கள் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் வினாக்கள், அதாவது அந்தந்த நேரத்தில் கேட்கப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ். ஓகேவா?
இந்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு தேவையில்லை, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ் டாப்பிக்லேருந்து எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் இதற்கு முன்னால் பார்த்த வினாக்கள் எல்லாத்தையுமே ஓரளவு மனப்பாடம் பண்ணணும். ஏன் பார்த்தீங்கன்னா அதெல்லாமே ரிப்பீட்டடாக கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இனிமேல் பார்க்க போகிற வினாக்கள் பார்த்தீங்கன்னா அப்படி டேரெக்டாக கேட்க மாட்டாங்க. ஆனால் இதே மெத்தடில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? ஜனவரி 2020 இந்தியாவின் மென்பொருள் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை சதவீதம்னா 17%. ஓகே, அடுத்த வினா, 26 ஜனவரி 2021 மகாவீர் சக்ரா விருது, ஓகேவா, டேஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கர்னல் பி சந்தோஷ் பாபு. ஓகேவா? சப்போஸ் 2024 மகாவீர் சக்ரா விருது கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பேரை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மெத்தடில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த வினா, ஜனவரி 2018 ஆண் பெண் இருவருக்கும் சம ஊதியம் என்று அறிவித்த உலகின் முதல் நாடு எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஐஸ்லாந்து. ஓகேவா? ஐஸ்லாந்து. அடுத்த வினா, இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாடு எந்தெந்த நாட்கள் நடைபெற்றதுன்னு கேட்டிருக்கிறாங்க. 23, 24 ஜனவரி 2019. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி டேட்டையும் பற்றி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வினாவை அட்டாச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அடுத்த வினா, இதுவுமே பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேட் சம்மந்தமான வினா தான். Current affairs question. PSLV C44 Microsat R என்ற கலாம் சாட் விண்ணில் ஏவப்பட்ட நாள் கேட்டிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஜனவரி 2019. அடுத்த வினா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ முழுவதும் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட கிரையோஜெனிக் எந்திரத்தை வெற்றிகரமாக சோதனை செய்த நாள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் ஜனவரி 25, 2017. அடுத்த வினா, திரு ஓம் பிரகாஷ் ராவத் எப்பொழுது இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 23 ஜனவரி 2018. ஓகேவா? இனிமேல் வரக்கூடிய தேர்வில் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக தலைமை பொறுப்பை ஏற்ற தலைவர் யாருன்னு கேட்கலாம். இல்லைன்னா அவங்க எப்போ பொறுப்பேற்றாங்க அப்படிங்கிற மாதிரி இதே மாதிரி கேட்கலாம். ஓகேவா? இதற்கான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா, அதாவது யார் தலைவர், எப்போ பொறுப்பேற்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலைன்னா கண்டிப்பாக தேடி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வினா, INS Khanderi ஜனவரி 2017 துவங்கப்பட்டது. அதாவது கந்தேரி எப்போ தொடங்கினாங்க? ஜனவரி 2017. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறமா இந்திய கடற்படையின் செயல் திட்டம், இது வந்து இந்திய கடற்படையோட திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா எதன் கீழ் அமைகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் 75 அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே அமைகிறது. ஓகேவா? அவ்வளோதாங்க ஜனவரி மாதம் ரிலேட்டடாக கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரி வித்தியாசமான டாப்பிக்லேருந்து நம்ம வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா மறக்காமல் அந்த டாப்பிக்கை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2025 பிறந்துருச்சு. ஓகே, குரூப் 4க்கு குறைஞ்ச காலங்கள் தான் இருக்குது. படிக்கிறத கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.